கோவையில் வீடு தேடி சென்று கொரோனா தடுப்பூசி போடும் 15 மொபைல் வாகனங்களை கோவை மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன் துவக்கி வைத்தார். கோவையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மக்களை தேடி சென்று தடுப்பூசி போடும் விதமாக மொபைல் வாகனங்களை கோவை மாநகராட்சி ஆணையாளர் துவக்கி வைத்தார். ஒவ்வொரு வாகனத்திலும் 2 செவிலியர்கள் உட்பட 5 பேர் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். கோவை மாநகராட்சி பகுதியில் அதிகமான தடுப்பூசி போட வேண்டும். குறிப்பாக 10,000 தடுப்பூசி போடுவதற்கு இலக்கு நிர்ணயித்துள்ளோம். ஆரம்ப சுகாதார நிலையம் மூலமாக 5,000 பேருக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. தற்பொழுது 10 என்ற இலக்கை எட்டுவதற்காக மொபைல் வாகனத்தை துவக்கி வைத்துள்ளோம். இந்த வாகனம் வர்த்தக நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் மற்றும் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு நாள் முன்பாக தகவல் அளிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு தடுப்பூசி போட திட்டமிட்டுள்ளோம். நீ தடுப்பு நடவடிக்கைகளாக வணிக நிறுவனங்களில் 50% மட்டுமே ஆட்கள் இருக்க வேண்டும். முகக்கவசம் இல்லாதவர்களுக்கு தற்பொழுது அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. மக்கள் நோயின் தன்மையை உணர்ந்து அனைவரும் முகக்கவசம் அணிய வேண்டும். மேலும் அடிக்கடி கைகளை சுத்தப்படுத்தி நோய் தொற்றிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். 15 லட்சம் வசிக்கக்கூடிய அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாவட்டமாக இருப்பதால் அதிகமான நோய் பரவ வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கோவை மாநகராட்சியில் 5 மண்டலங்கள் உள்ளது. மேலும் இலவச சேவை எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வணிக நிறுவனங்களும் பொதுமக்களும் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அபராதமாக 200 ரூபாய் மட்டுமே விதிக்க அரசு பரிந்துரை செய்துள்ளது. மேலும் பேருந்தில் முகக்கவசம் அணியாமல் பயணிகளை அனுமதித்ததற்கு 500 வசூலிக்கப்படுகிறது. 200 அபராதம் காட்ட முடியாத மக்களிடம் இலவசமாக முகக்கவசம் வழங்கி எச்சரித்து அனுப்பப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
நம்ம அதிகபட்சமாக வேக்சினேஷன், கோவிட் வேக்சினேஷன் போடணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு தரப்பட்ட நிகழ்வுகளை நாம் நடத்திட்டு இருக்கிறோம். அதில் அந்த இன்டென்சிட்டி, கோவிட் வேக்சினேஷன் பண்ணக்கூடிய இன்டென்சிட்டி அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நம்ம 10,000 வேக்சின் போடணும் அப்படிங்கிறத குறியீடு வச்சுருக்கிறோம். அந்த 10,000 வேக்சினை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ப்ரைமரி ஹெல்த் சென்டர்ஸ், அதில் ஒரு ஒரு ப்ரைமரி ஹெல்த் சென்டர்லேயும் 150லேருந்து 200 பேர்த்துக்கு நம்ம வேக்சினேஷன் போட வேண்டியது இருக்குது. அந்த குறியீடு கொடுத்துருக்குறோம். இது நாள் வரைக்கும் நம்ம 4000 4500 அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நேற்றுலேருந்து கொஞ்சம் வேகப்படுத்தி 10,000 இலக்கை எய்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய குறிக்கோள். அதில் ஒரு பகுதியாக என்ன பண்ணுறோம், அந்த ப்ரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் தவிர்த்து தெருக்களுக்கு போய் மொபைல் வெஹிக்கிள்ஸில் நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்ஜெக்ஷன் வேக்சினேஷன் போடுறதுக்கு உண்டான ஏற்பாடு இன்னையிலேருந்து தொடங்குறோம். ஒரு ஒரு இங்கே கோவை மாநகராட்சியில் 5 மண்டலம் இருக்குது. அந்த 5 மண்டலத்துலேயும் ஒரு ஒரு மண்டலத்துக்கும் 3 3 வாகனங்கள், 3 டீம் போட்டு அனுப்புகிறோம். அந்த 3 டீம் அவங்க யார் யாரை கவர் பண்ணுவாங்கன்னா, ஒன்று இண்டஸ்ட்ரீஸில் வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்கள், ரெண்டாவது நிறுவனங்கள், இப்போ பெரிய பெரிய வணிக வளாகங்கள், பெரிய பெரிய துணிக்கடைகள், இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய பணியாளர்களை அவங்க கவர் பண்ணணும்.
மூணாவது, வேறு ஏதாவது தனியார் நிறுவனங்களில், பள்ளிக்கூடங்கள்லையோ இல்லை வேறு எங்கே வேலை பார்க்குறவங்களோ, இல்லை இன்னும் சொல்லப்போனால் ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் இவங்க கூட தொடர்பு கொள்ளலாம். இது இல்லாமல் குடியிருப்பு பகுதிகள்லையும் போய் நம்மளுடைய வாகனங்களை நிறுத்தி அங்கே ஒரு பொது இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல ஒரு 200 பேர் 250 பேர்த்த ஒரே நாளில் வேக்சினேட் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியை தான் இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ரோல் அவுட் பண்ணியிருக்கிறோம். இதன் மூலமாக நாளொன்றுக்கு 10,000 பேர்த்துக்கு இந்த வேக்சினேஷன் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திகிட்டு இருக்கிறோம். அது நாளடைவில் என்னாகும், கிட்டத்தட்ட வல்னரபிள் பாப்புலேஷன் அப்படின்னு இருக்கக்கூடிய 45 வயதுக்கு மேற்பட்டவர்களை 100% கவர் பண்ணணும், இன்னும் சில நாட்களில் கவர் பண்ணிடணும் அப்படிங்கிறது குறிக்கோள். அதை நாம் செய்ய போகிறோம். மேலும் விருப்பப்படுறவங்க யார் விருப்பப்பட்டாலும் அவங்க வந்து போட்டுக்கலாம். இது இல்லாமல் தனியார் மருத்துவமனைகளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்மளுடைய வேக்சினேஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து தனியார் மருத்துவமனைகள்லையும் போய் உங்கள் வேக்சினேஷன் போட்டுக்கலாம். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள் உங்ககிட்ட. இது இல்லாமங்க ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி நம்மளுடைய தற்காப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறது mask, social distancing, hand washing இதெல்லாம் நம்ம செய்யணும். அது இல்லாமல் வணிக நிறுவனங்களில் 50% தான் அங்கே பணியாளர்கள் இருக்கணும். பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் 50% பணியாளர்களோடு தான் வேலை செய்யணும். குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேலே வாடிக்கையாளர்களை உள்ளே அனுமதிக்கக்கூடாது. இதெல்லாம் நம்முடைய அரசாங்கம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை கடுமையாக நம்ம கடைபிடிச்சி இந்த வைரஸ் நோய் பரவலை நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய குறிக்கோள். இது இல்லாமல் நம்ம மாநகராட்சியினுடைய வளாகங்க, markets, daily market, wholesale market, retail markets இதெல்லாம் இருக்குது, பார்க்ஸ் இருக்குது. இங்கேயும் நாம் 50% இயக்கத்துக்கு உண்டான ஏற்பாடை நம்ம செய்துட்ருக்கிறோம். இன்று மாலையிலிருந்து அல்லது நாளைக்கு காலையிலிருந்து இந்த 50% கடைகள் அங்கே இயங்கணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாக வச்சு அந்த மார்க்கெட்டினுடைய சங்கத்தார் சார்பில் இதை நம்ம அவங்களுக்கு சொல்லி 50% கடை தான் அங்கே வந்து நடந்துகிட்ருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு உறுதிப்படுத்தணும். அதை நாங்கள் அவங்களுக்கு அந்த செய்தியை அவங்களுக்கு கன்வே பண்ணிடுறோம். மாஸ்க் இல்லாமல் யாராவது போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய அபராத தொகையை நம்ம வந்து கடந்த ஒரு 2-3 நாளாக நம்ம அபராதம் விதிச்சிட்டு இருக்கிறோம். அதை மக்கள் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இந்த நோய் பரவலை தடுக்கிறதுக்கும் நோயால் வரக்கூடிய பாதிப்புகளை கட்டுப்படுத்துறதுக்கும் நம்ம என்னென்னவெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறோமோ அதுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். இந்த வைரஸ் அப்படிங்கிறது ஒரு கிருமி. இது இயற்கையில் மனிதனுக்கும் வைரஸுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதாவது என்ன சொல்கிறோன்னா, இயற்கையில் உயிரினங்கள் எல்லாமே ஒன்று தான். அந்த வைரஸ் அப்படிங்கிறது அதுவும் ஒரு உயிரினம். அது நம்மளுக்கு உள்ளே ஏறி நமக்கு பெருத்த பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தான் இது ஏற்கனவே கடந்த ஒரு ஆண்டு காலமாக இது ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. இதனால் நம்ம கை கழுவுறது, மாஸ்க் போடுறது அப்படிங்கிறது நடவடிக்கைகளை நம்ம மேற்கொண்டு கையை சுத்தம் பண்ணிவிட்டு மாஸ்க்கை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் கூட்டமாக நிற்காமல் வைரஸ் அப்படிங்கிறத நம்ம உடம்புல எந்த இடத்துலையும் வந்து ஒட்டிக்காமல் நம்ம பத்திரமா பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோள். வைரஸினுடைய லைஃப் ஸ்பேன் கொஞ்சம் காலம்தான். அதாவது ஒரு அதிகபட்சமாக ஒரு 10-15 நாள் தான் இருக்கும். அந்த 10-15 நாளைக்கு அந்த ஒரு வைரஸை நம்ம தனிமைப்படுத்தி அதை கீழே போக வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த மாஸ்க் மூலமாகவும் சோஷியல் டிஸ்டன்சிங் மூலமாகவும் கை கழுவுறது மூலமாகவும் அந்த வைரஸை நம்ம வந்து நம்ம உடம்புல ஒட்ட விடாமல் பண்ணிட்டோம்னு சொன்னால், இது எல்லாத்துக்கும் அந்த கடமை உண்டு. ஒட்ட விடாமல் பண்ணி அந்த வைரஸை உயிரிழக்க செஞ்சிட்டோம்னா அது பல்கி பெருகி அது உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறது வேண்டுகோள்.
இப்போ கோவை பகுதியில் மட்டும் அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம் சார்? தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் கிராஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. கோவையில் மட்டும் தினமும் 500லேருந்து 600 அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்க காரணம்.
இந்த ஒரு அதிக எண்ணிக்கையில் இங்கே வர்றதுக்கு காரணங்க ஒரு ப்ரொபோர்ஷனேட் நம்பர்ஸ். அதுதான். இப்போ பெருநகர chennai மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநில அளவில் மாநகராட்சியில் முதலிடம் கிட்டத்தட்ட 80 லட்சம் 85 லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மாநகரம் chennai. அதில் உங்களுக்கு அவங்க எடுக்கக்கூடிய டெஸ்ட்டில் என்ன ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1500, 1700, 2000 இப்படின்னு வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி covai மாநகராட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 லட்சம் மக்களுக்குள்ளே வசிக்கிறாங்க. இந்த 18லேருந்து 20 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல நமக்கு அந்த ப்ரொபோர்ஷனேட்டாக ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த நோய் அப்படிங்கிறது வருது. இப்போ மக்கள் தொகையை வச்சு பார்க்கும்போது அந்த ப்ரொபோர்ஷனேட்டாக வரக்கூடிய எண்ணிக்கை தான் நமக்கு தெரியுது. இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய குறிக்கோள். மக்கள் அடர்த்தி, மக்கள் தொகையினுடைய ப்ரொபோர்ஷன், இது ரெண்டும் அடிப்படையாக கொண்டு தான் இந்த நம்பர் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது.
தனியார் நிறுவனங்களுக்கு கொண்டு நம்மளே போய் ஊசி போடுறோம்ல, அவங்க என்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது நம்பர் ஏதாவது இருக்குங்களா?
நாங்கள் மண்டலம் ஒரு ஒரு மண்டலத்துக்கும் ஒரு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துட்றோம். இது இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துட்றோம். டோல் ஃப்ரீ நம்பர், அந்த லேண்ட்லைன் நம்பர், இது இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பரையும் டோல் ஃப்ரீ நம்பரையும் நாங்கள் பிரபலப்படுத்தி அந்தந்த மண்டலத்துக்கு உண்டான அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு இவங்க தொலைபேசியில் அழைப்பு விடுத்தாங்கன்னா தனியார் நிறுவனங்கள், அப்புறம் ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன், இவங்கெல்லாம் இந்த சேவையை பயன்படுத்திக்கலாம். இந்த சேவை அப்படிங்கிறது அவங்க 100% இந்த டோல் ஃப்ரீ நம்பரை வச்சு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோள்.
ஸோ புதிய பேஷண்ட்ஸ் அகாமடேட் பண்ண பெட்ஸ் எனஃபாக இருக்கா?
புது பேஷண்ட்ஸ் அக்காமடேட் பண்ணுறதுக்கு நம்ம கோவிட் கேர் சென்டர் நம்மளுடைய மாநகராட்சியினுடைய பகுதியில் பொறுத்த வரைக்கும் நம்ம கோவிட் கேர் சென்டரை அதிகமாக வச்சுக்கிட்டு அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க 3000 அளவுக்கு மேலே கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 1500 தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். மேலும் அந்த கோவிட் கேர் சென்டரினுடைய படுக்கை எண்ணிக்கையை நம்ம தயார்படுத்திகிட்டு இருக்கிறோம். அது அடுத்த ஒரு 2-3 நாளில் கிட்டத்தட்ட அந்த 3000 அப்படிங்கிற எண்ணிக்கையை நாங்கள் அடைஞ்சிருவோம். நாள் ஒன்றுக்கு 500 600 பேர் பாசிட்டிவ் ஆவாங்க. அதில் 10 நாளுக்கு பாசிட்டிவ் 6000 அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, 10 நாளைக்கு பாசிட்டிவ் 6000ன்னு சொல்லி சொல்லும்போது அதில் ஒரு 3000 பேர் கோவிட் கேர் சென்டரில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. அதை நாங்கள் அந்த 3000 கோவிட் கேர் சென்டர் பெட்டை உறுதிப்படுத்தி தயார் நிலையில் வைக்கிறதுக்கு அடுத்த ஒரு 2-3 நாளில் சரி பண்ணிடுவோம். இப்போதைக்கு 1500க்கு மேலே நம்ம தயார் நிலையில் வச்சுருக்கிறோம்.
சார், மாஸ்க் அணியிலைன்னா 500 ரூபா அபராதம் விதிப்போம்னு சொல்லி தகவல் பரவிட்டு இருக்கு. எவ்வளோ சார் எக்ஸாக்டாக அமௌண்ட்?
நம்ம தனிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து மாஸ்க் அணிலைன்னா 200 ரூபா அபராதம் விதிக்கிறோங்க. அந்த 200 ரூபா அப்படிங்கிறது அரசாங்கம் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஜியோ பிரகாரம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தொகை. இது இல்லாமல் 500 ரூபா அப்படின்னு போகிறது அது விதிக்கிறதுக்கு அட்வைசபிள் கிடையாது. அது யாருக்கு விதிப்பாங்கன்னா, இப்போ ஒரு பேருந்தில் மாஸ்க் இல்லாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பேருந்து ஓட்டுநர்கள் அல்லது நடத்துனர்கள் அவங்களுக்கு இந்த 500 ரூபா அபராதம் விதிக்கிறதுக்கான அப்படி தான் நாம் வந்து அறிவுரை சொல்லியிருக்கிறோம். யார் மாஸ்க் இல்லாதவங்கள அவங்களோட நிறுவனத்துக்குள்ளேயோ இல்லை கடைக்குள்ளேயோ இல்லை பேருந்துக்குள்ளேயோ அனுமதிச்சாங்களோ அவங்களுக்கு தான் 500 ரூபா குறைஞ்சபட்சம். அவங்களுக்கு 5000 ரூபா வரைக்கும் நம்ம போடலாம். இது அவங்களுக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் கொஞ்சம் குறைஞ்சபட்சமாக போட்டுருக்கிற முதல் 2 நாள். இன்னியும் அவங்க இதே மாதிரி கடைப்பிடிச்சாங்க, சோஷியல் டிஸ்டன்சிங் இல்லாமல் மாஸ்க் இல்லாமல் வாடிக்கையாளர்களை உள்ளே அனுமதிச்சாங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 5000 ரூபா நாங்கள் கட்டாயமாக போட்டுருவோம். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த 200 ரூபா போடும்போதே சில பேர்த்திட்ட பணமே இருக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணணும், நாங்கள் மாஸ்க்கு அவங்களுக்கு ஒரு இலவசமாக கொடுத்து இனிமேல் மாஸ்க் போட்டு வாங்கன்னு சொல்லி தான் அனுப்புகிறோம். அதனால் 200 ரூபா அப்படிங்கிறது தான் தொகை.
சார், இப்போ இந்த ஸ்மார்ட் சிட்டி பணிகள் முடிக்கப்பட்ட இடங்களில் வந்து அதிகமாக மக்கள் கூட்டம் கூடுறாங்க. குறிப்பாக இந்த உக்கடம் குளம், செல்வபுரம் குளத்தெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி கூட்டம் கூடுவதை தவிர்க்கிறதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
அதான் இப்போது அந்த கூட்டம் மக்கள் கூட்டம் கூடக்கூடிய இடங்களில் 50% தான் மக்களை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாணை கடந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியாச்சு. அந்த 50% பொறுத்த வரைக்கும் நாம் அந்த 50% ரோல் அவுட் பண்ண போகிறோம். அதை ரெகுலேட் பண்ணி மக்கள் உள்ளே போகிறதுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கிறோம். இன்று மீண்டும் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரினுடைய டிஸ்கஷன் சாயங்காலம் இருக்குது. அதில் என்ன பண்ணலான்னா, தேவைப்பட்டுச்சுன்னா மக்கள் வந்து கட்டுப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னால், chennai யில் எப்படி கடற்கரைக்கு போகிறதுக்கு அந்த கடந்த அந்த 3 மாவட்டங்களையும் கடற்கரையில் இல்லை சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறாங்களோ, யாரும் போகக்கூடாதுன்னு விதிச்சிருக்காங்களோ, அந்த மாதிரி கூட மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கேட்டுட்டு நாம் அப்படி ஒரு கட்டுப்பாடு, யாருமே அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு விதிக்கிறதுக்கும் நாம் யோசிச்சுட்டு இருக்கிறோம். அதனால் மக்கள் அவங்க கட்டுப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டுப்பாடு விதிக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயமாக வரும்.
முடிஞ்சிடலாமா? சரிங்க. ம்.